கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாள்ல டிவைன் வேர்டு ஊடாய் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சுனாமின்ற வேர்டை நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்போங்க. அதோடைய தாக்கம் இன்றளவு பலருடைய இருதயத்துல இருந்து கொண்டுதான் இருக்கிறது. கடலை தன் வீடாய் கொண்டு அலைகளோடு விளையாடி காற்று, மழை, வெயில் பாராமல் வாழ்க்கை என்னும் படகை ஓட்டி கொண்டிருந்த மீனவர்கள் கூட அதற்கு பயப்பட்டு கொண்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு அதனுடைய கொந்தளிப்பும் பெரு அலைகளும் இருந்தது என்று சொல்லி பார்க்கிறோம். அதே போல சூழ்நிலைகள், பிரச்சனைகள் உங்களுக்கு எதிராக இந்த நாள்ல சீறி கொண்டிருக்கிறதா, முழங்கி கொண்டிருக்கிறதா? பயப்படாதீங்க. உங்களுக்கு பண தேவையா இருக்கலாம், திருமண காரியங்களா இருக்கலாம், வேலை நிமித்தமா இருக்கலாம், இல்ல ஒரு காரியத்தை தொடங்கி அதை முடிக்க முடியாத சூழ்நிலை நீங்க இருக்கிறீங்களா, இல்ல உங்களுடைய வியாதி நிமித்தமா இருக்கலாம், மரணத்தை நிமித்தமா இருக்கலாம், எந்த ஒரு காரியமா இருந்தாலும் இந்த நாள்ல கர்த்தர் உங்களுக்காக பேசுகிறாருங்க. வசனம் சொல்லுகிறது சங்கீதம் 107:29 கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகின்றது. நிச்சயமா இந்த நாள்ல உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் அடங்கி போகும், அமைதல் உண்டாகும். எப்படி அப்படின்றதா இந்த நாள்ல பார்க்க போகிறோம். அதிகார துணியோடு, ஆளுகை தோரணையோடு, கர்ஜிக்கிற சத்தத்தோடு, கம்பீர தொனியோடு, வல்லமையோடு இயேசுவின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தையினாலே, வல்லமையோடே இயேசுவின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தையினாலே பிரச்சனைகள், அலைகள், காற்று எல்லாம் அடங்கி போகும், அமைதல் உண்டாகும். ஆமாங்க, அந்த வல்லமையோட வார்த்தை இன்றும் வல்லமையோடு இருக்கிறது. அந்த வார்த்தை இன்னும் ஜீவனோடு இருக்கிறது. அந்த இயேசுவின் வாயிலிருந்து பிறந்த வார்த்தை இன்றும் அதிகார ஆளுகையோடு இருக்கிறதுங்க. அந்த வார்த்தை உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நேராய் வருகிறது. அவர் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு நேராய் பேசுகிறார், முழங்குகிறார். எல்லாம் அமைதல் உண்டாகும். நிசப்தமான வாழ்க்கை, ஆண்டவர் அமைதியான வாழ்க்கையை உங்களுக்கு கொடுப்பாருங்க. சங்கீதம் 107:26 இருந்து 30 வசனங்களுக்குள்ள பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, இந்த கொந்தளிப்பு அலைக்குள்ள போய் கொண்டிருக்கும் பொழுது அவர்கள் எப்படி இருந்தாங்கன்னு சொல்லி ஒரு 4 காரியங்கள் இருந்திருக்கிறது. என்ன அப்படின்னா, அவர்கள் ஆகாயத்தில் ஏறி ஆழத்துல இறங்கி கொண்டிருந்தாங்களா. அந்த அளவு அலைகள் இருந்ததா, அவர்களுடைய ஆத்துமா கரைந்து போய் கொண்டிருந்ததா, அவர்கள் அலைந்து தடுமாறி கொண்டிருந்தாங்களாம், அவர்களுடைய அறிவெல்லாம் ஞானம் எல்லாம் முழுகி போயிற்றான். இந்த நாளில உங்களுடைய பிரச்சனைகளுக்காக எதிராய் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் படகை ஓட்டி செல்ல முடியாத சூழ்நிலையில ஆழத்துல நீங்க இறங்கி கொண்டிருக்கிறீங்களா? அமுக்கி கொண்டிருக்கிறதா? அலைகள் எல்லாம் உங்களை அமிழ்த்து போட்டு கொண்டிருக்கிறதா? இல்ல உங்களுடைய ஆத்துமா துக்கத்தினால, வருத்தத்தினால, சந்தேகத்தினால, சோர்வினால, பலவீனத்தினால கரைந்து போய் கொண்டிருக்கிறதா? இல்ல அலைந்து தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? எந்த திசை போகணும் என்று சொல்லி தெரியாமல் அலைந்து தடுமாறி கொண்டிருக்கிறீங்களா? இல்ல உங்களுடைய அறிவெல்லாம் பயன்படுத்தி ஒரு பிரயோஜனம் இல்லை, ஒரு சொல்யூஷன் ஆன்சர் இல்லை அப்படின்ற சூழ்நிலையில நீங்க உங்களுடைய ஞானம் எல்லாம் அறிவெல்லாம் மூழ்கி போய் கொண்டிருக்கிறதா? கவலைப்படாதீங்க. உங்களுடைய வாழ்க்கை என்னும் படகுல ஆபத்து நேரத்துல கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்க, அவரை வரவழைங்க. அவர் உங்க படகுல இருந்தாருன்னா மிகுந்த அமைதல் உண்டாகும். அவருடைய வார்த்தை அமைதலை உண்டாக்கும் என்று சொல்லி பார்க்கிறோங்க. அதனால என்ன ஆகும்னா மிகுந்த சந்தோஷம், ஆனந்தம் உண்டாகும். நீங்கள் அடைய வேண்டிய இலக்கை நிச்சயம் அடைவீர்கள். நீங்கள் அடைய வேண்டிய தூரத்தை சீக்கிரமாய் துரிதமாய் சென்று அடைவீங்க. எதற்கும் சோர்ந்து போகாதீங்க. சந்தோஷமாயிருங்க, களிப்பாயிருங்க, ஆனந்தத்தோடு இருங்க. கொந்தளிப்பை அமர்த்துகிறார், அதன் அலைகள் அடங்குகிறது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.